Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னுடைய வழிபாடுங்க. ரெகுலராக எப்படி வழிபாடு செஞ்சுப்போனோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதே மாதிரி தான் இன்றைக்கும் வழிபாடு செஞ்சுக்கிறேங்க. நான் வந்து உப்பில் அஞ்சு ரூபாய் நாணயம் போகிறது இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை. இது வந்து எத்தனாவது வெள்ளிக்கிழமை எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க. அதே போல் பணவசிய சொம்பு அப்படின்னு ஒன்று ரெடி பண்ணி வச்சு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அதுக்கு பூஜை பண்ணிட்டு வரேன். அது மட்டும் இல்லை, எப்போ என் கையில் காசு கிடைச்சாலுமே அதில் கொஞ்சம் நாலு பக்கமும் ஜவ்வாது அத்தர் தடவிட்டு கையில் வச்சு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், இது தினமுமே சொல்லலாங்க. முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை செஞ்சுட்டு வரேன். என்னுடைய ரெகுலர் வழிபாடு செஞ்சுக்கிட்டு ஒரு முக்கியமான விஷயத்த, ரெண்டு மூணு விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. ஒன்று, இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் இந்த ஒரு எளிமையான மந்திரத்தை நாம் சொல்லும்போது கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கணும் அப்படின்னா முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. இப்போ வாங்க, என்னுடைய வழிபாடுகளை செஞ்சுக்கிட்டே அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷங்க. ஒரு வெள்ளிக்கிழமை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, அடுத்து வர வெள்ளிக்கிழமைகள் எத்தனை வெள்ளிக்கிழமை உங்களால் செய்ய முடியுமோ அத்தனை வெள்ளிக்கிழமைகள் இந்த வழிபாட்டை செய்யலாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, அம்பிகை வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த சித்திரை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைங்க. நாம் வந்து அம்பாளை வழிபாடு செய்யறதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக அமையுங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, நமக்கு ஐஸ்வர்யமும் பெருக ஆரம்பிக்கும். அம்பிகையோட அருள் இருந்தாதான் செல்வம் செழிக்கும், செல்வம் உயரும் அப்படின்றதுனால சித்திரை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு கண்டிப்பான முறையில நாம் வந்து அம்மனை வழிபாடு செய்யணுங்க. பொதுவா வெள்ளிக்கிழமை அப்படின்றது பெண் தெய்வங்களுக்குரிய கிழமையா இருக்குது. அன்றைய நாள்ல அம்பிகை, மகாலட்சுமி, சுக்கிர பகவான் போன்ற தெய்வங்களை நாம வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும், செல்வ செழிப்பு உயரும் அப்படின்றது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயங்க. அதனாலதான் எந்த நாளில் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டாலும் வழிபடாவிட்டாலும் வெள்ளிக்கிழமை அன்னைக்காவது தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக வெள்ளிக்கிழமை இருக்குங்க. அதிலும் வருஷம் பிறந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு வந்து அதிக அளவு பலன் கிடைக்குங்க. அடுத்து சித்திரை மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ரொம்ப விசேஷங்க.
இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை வர வெள்ளிக்கிழமையிலேருந்து இதை ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய நேரத்தில் எந்த நேரத்தில் வேணுமானாலும் உங்கள் வசதிக்கு ஏற்ப இந்த வழிபாட்டை செய்யலாங்க. அந்த நேரத்தில் இந்த வழிபாடு எப்போ செய்ய போகிறீங்களோ அந்த நேரத்தில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இப்போ சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நாம் சொல்லணுங்க. இல்லை நீங்கள் பொதுவாக வெள்ளிக்கிழமை பூஜையெல்லாம் பண்ணுவீங்களா, ஸ்பெஷல் பூஜையெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லை காலையிலே பூஜை பண்ணிட்டோம், மந்திரம் சொல்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ராகு காலம் யமகண்ட நேரத்தை தவிர்த்துட்டு பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. எந்த மந்திரத்தை நாம் சொல்லும் போதுமே கீழே உட்காந்து சொல்லக்கூடாது. ஒரு விரிப்போ பாயோ இல்லை மணப்பலகையோ போட்டு தான் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு நம்ம தீபம் ஏற்றும் போது ஒரு நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றணுங்க. மற்ற நாளில் ஏற்றலைன்னா கூட பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை மட்டுமாவது ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நெய்க்கும் சுவாமிக்கும் அந்த அளவுக்கு ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நெய் தீபம் ஏற்றி வச்சு நம்ம வந்து எந்த வேண்டுதல் வச்சாமே அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகங்க. ஏன்னா நெய்யை வந்து தினமுமே நம்மளால் ஏற்ற முடியாது, அந்த அளவுக்கு நமக்கு வசதி இல்லை. கொஞ்சம் சுத்தமான நெய் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக தாங்க இருக்குது. ஸோ வர ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நெய் தீபம் ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த நெய் தீபத்துக்குள்ளே கொஞ்சம் பச்சை கரும்பும் ஜவ்வாது பவுடரும் போட்டுக்கோங்க. முடிஞ்சால் தாமரை தண்டு திரி போட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு அதுவும் வெள்ளிக்கிழமையில இந்த மந்திரத்தை சொல்லும்போது இதுக்கு இன்னுமே பவர் அதிகமாக கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு, குறைந்தபட்சம் நூற்றி எட்டு, அதிகபட்சம் ஆயிரத்தி எட்டு வரை கூட சொல்லலாங்க. அது வந்து உங்கள் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தாங்க. அந்த பவர்ஃபுல்லான மந்திரம் வந்து ஓம் சக்தி ஓம், அவ்வளோதாங்க. ஓம் சக்தி ஓம் நிறுத்தி நிதானமாக நம்ம சொல்லணுங்க. நூற்றி எட்டு தடவை தான் சொல்ல முடியும் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த மந்திரத்தை சொல்லலாம். கவுண்டிங்லாம் வச்சுக்க வேணாம், டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மந்திரத்தைனா குறைந்தபட்சம் வந்து எப்படியுமே ஒரு முந்நூறு நானூறுக்கு மேலே நம்ம சொல்லுவோங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து டைமிங் செட் பண்ணி வச்சுட்டு கூட இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிறுத்தி நிதானமாக ஓம் சக்தி ஓம் அம்பால மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லும்போது கண்டிப்பாங்க அம்பிகையின் அருளோடு மட்டுமில்லைங்க, அஷ்டலக்ஷ்மிகளோட அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதன் மூலம் ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ செழிப்பு உயருங்க. வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள். அதிலும் சித்திரை மாசத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல மறக்காம அம்பிகையை முழு மனசோடு இந்த முறையில வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில எந்த வித குறையும் இல்லாம நிறைவாக வாழ்வாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. இதுக்கு பெருசா நம்ம எதுவுமே செய்ய போறதில்லை. ரெகுலரா வெள்ளிக்கிழமை எப்படி பூஜை செய்யறோமோ அப்படியே பூஜை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு நீங்க தீபம் ஏற்றி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த தீப ஒளியை பார்த்து ஓம் சக்தி ஓம் அப்படின்ற மந்திரத்தை ஒரு அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் சொன்னீங்கன்னாலே போதுங்க, அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்குங்க. அடுத்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது மட்டும் இல்லைங்க, சஷ்டி திதியும் வந்து மதியத்துக்கு மேல பிறக்குதுங்க. என்னதான் மதியத்துக்கு மேல சஷ்டி திதி பிறந்தாலுமே சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அந்த திதியை தான் அந்த நாளுக்குரிய திதியாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த வகையில பத்தொன்பதாம் தேதி தான் இந்த வழிபாடை செய்யணுங்க, முருகப்பெருமான் வழிபாடு. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில நமக்கு நன்மைகள் நடந்துடாதா, நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு அற்புதம் நிகழ்ந்து நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடாதா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்போம். கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களும் கண்டிப்பான முறையில நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஒரு நன்மை நடக்கணும் அப்படின்றதுக்காக பலவிதமான வழிபாடுகள் பரிகாரங்கள்லாம் செய்வாங்க. அந்த வகையில ஏப்ரல் மாசம் பத்தொன்பதாம் தேதி எந்த முறையில நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில நல்ல மாற்றமும் அற்புதமும் நிகழும். ஒவ்வொரு மாசத்திலும் முருகப்பெருமானுக்கு உகந்த திதியான சஷ்டி திதி வரும். சஷ்டி திதி வரக்கூடிய நாள்ல முருகப்பெருமானை நாம விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் உண்டாகும். நாம் வேண்டிய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படிப்பட்ட சஷ்டி திதி அன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்குரிய அற்புதத்தை முருகப்பெருமான் நிகழ்த்துவார். இதுல எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. சஷ்டி திதி அப்படின்றது ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் ரெண்டு இருபத்தோரு மணிக்கு ஆரம்பிச்சு சனிக்கிழமை ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பத்தி நாலு மணி வரை இருக்குங்க. சூரிய உதயத்தின் போது எந்த திதி இருக்குதோ அந்த திதி தான் அந்த நாள் முழுவதும் இருக்கிறதா அர்த்தம். அந்த வகையில சனிக்கிழமை சஷ்டி திதியாக வருது, ரொம்ப சிறப்பு. அன்றைய தினத்துல மாலை ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ள நம்ம இந்த வழிபாட்டை செஞ்சிடணுங்க. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு ஒரே ஒரு தீபம் இருந்தா போதுங்க. வீட்டு பூஜை அறையில கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு தாம்பாள் தட்டை வச்சுக்க, அதுக்கு மேல செவ்வரளி பூக்கள் கிடைச்சா செவ்வரளி பூக்களை பரப்பிக்குங்க. அப்படி இல்லைன்னா மல்லிப்பூ, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ செவ்வரளி ரொம்ப முக்கியங்க. அந்த பூவை பரப்பிட்டு அதுக்கு நடுவுல நல்லெண்ணெயோ இல்லை நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு கிழக்கு பார்த்த மாதிரி தீபம் ஏற்றிக்கணுங்க. அதுக்கப்புறம் நாமும் கிழக்கு பார்த்த மாதிரி உட்காந்துட்டு தீப சுடரொளியை பார்த்த மாதிரி முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசத்தை ஒரு முறை படிக்கணுங்க. இந்த மாதிரி படிக்கும்போது நம்மளுடைய கையில துளசி இலைகளை வச்சுக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா சனிக்கிழமை இல்லைங்களா, துளசி இலைகள் அப்படின்றது பெருமாளோட அருளை பெறுவதற்கு உதவக்கூடிய ஒன்றா இருக்குங்க. அன்றைய தினம் சனிக்கிழமை அப்படின்றதுனாலும் சஷ்டி திதி அப்படின்றதுனாலும் நம்ம ரெண்டு பேரையும் ஒரு சேர வழிபாடு செய்யும் போது இவங்க ரெண்டு பேரோட அருளால நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பலவிதமான கஷ்டங்கள் நீங்கும். கந்த சஷ்டி கவசத்தை படிச்சு முடிச்ச பிறகு இந்த துளசி இலைகளை வீட்டு பூஜை அறையிலயோ அப்படி இல்லைன்னா பீரோவிலையோ இல்லை நம்ம பர்ஸ்லயோ வச்சுக்கலாங்க. அது காஞ்ச பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக திகழக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முருகப்பெருமானோடு சேர்த்து பெருமாளோடைய அருளையும் பெறுவதற்கு இந்த ஒரு எளிமையான வழிபாடு உதவுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னிலிருந்து ஒரு மந்திரத்தை, ஒரு பவர்ஃபுல் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்க அடுத்து முப்பத்தி ஆறாவது நாளுக்குள்ள ஒரு ஆடம்பர வாழ்க்கை நமக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
என்னதான் எளிமை அழகு அப்படின்னு சொன்னாலும் இன்றைய சூழ்நிலையில மனுஷங்க விரும்புறது ஆடம்பரமான வாழ்க்கையை தான். ஆடம்பரம் அழகு அப்படின்னாலே அந்த வார்த்தைகளுக்கு சொந்தமானவர் முருகப்பெருமான். இப்ப சொல்லக்கூடிய இந்த முறையில வழிபாடு செஞ்சு பாருங்க. ஆடம்பர வாழ்க்கைக்கு பின்னால நீங்க போகணும் வேணாங்க. அந்த ஆடம்பர வாழ்க்கையும் பட்டமும் பதவியும் கௌரவமும் உங்க பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது இந்த வழிபாட்டை நம்ம வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். அப்படி இல்லைன்னா முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதி வர சனிக்கிழமை அன்னைக்கு செய்யலாம். சனிக்கிழமை அப்படின்றது பணக்கார கடவுள் பெருமாளுக்குரிய நாள். அழகு எளிமை அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்குரிய நாளும் சனிக்கிழமை சஷ்டி திதியோட வர்றது ரொம்ப விசேஷங்க. அன்னைக்கு கூட செய்யலாம். பொதுவாகவே நாம வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம சுத்தபத்தமாக தான் இருப்போம். ஆரம்பிக்கும் போது இந்த வழிபாட்டை வெள்ளிக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் இந்த ரெண்டு நாள்ல ஆரம்பிக்கலாம். அப்படி முடியாத பட்சத்துல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் ஆரம்பிக்கலாங்க. செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானுக்குரிய நாள். நீங்க என்னைக்கு ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு சுத்தபத்தமா குளிச்சுட்டு முருகனை நினைச்சு இந்த வழிபாட்டுக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஆறு நாட்கள்ல உங்க வாழ்க்கை அப்படின்றது தலைகீழா மாறுங்க. சரி, முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்யணும்? அப்படியே ஒரு ராஜாவை போல உங்களை நீங்களே நினைச்சுக்கோங்க. ராணியை போல இளவரசியை போல உங்களை நினைச்சுக்கோங்க. நமக்கும் ஆடம்பர வாழ்க்கை கூடிய சீக்கிரத்துல கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை நாம செய்யணுங்க. இது எப்ப ஆரம்பிக்கிறீங்க அப்படின்றது உங்களுடைய விருப்பம். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இந்த ரெண்டு நாளும் தவறிடுச்சு அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மாலையில இந்த மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு தரம் குளிச்சுட்டு அழகா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, நெத்தி நிறைய திருநீர் பூசிக்கிட்டு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை சொல்லுங்க. என்ன வழிபாடு செஞ்சாலும் எந்த மந்திரத்தை சொன்னாலும் இந்த சரவண பவ அப்படின்ற மந்திரத்துக்கு ஈடு தர்ற மந்திரம் வேற எதுவுமே இந்த உலகத்துல கிடையாதுங்க. அந்த மந்திரத்தை ஒரே ஒரு தரம் சொல்லி நெத்தியில திருநீர் பூசிக்கோங்க. அதுக்கப்புறம் பூஜை அறையில ஒரு நெய் விளக்கு ஏத்தி முருகப்பெருமானை நினைச்சு நெய் நெய் விளக்கு ஏத்திக்கணுங்க. நெய் விளக்கு தான் ஏத்தணுங்க, இது ரொம்ப கட்டாயங்க. அதுக்கு தான் வந்து மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இருக்குங்க. பூஜை அறையில அப்படியே ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு தரம் சொல்லணும். இந்த எண்ணிக்கையும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். நிறைய பேர் கேள்விப்பட்ட மந்திரமா தான் இருக்கும். இந்த முறையில சொல்லும் போது நமக்கு ஆடம்பர வாழ்க்கை அப்படின்றது கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணுங்க. எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமா இருக்கு, வேண்டுதலும் கொஞ்சம் அதிகமா தானே இருக்குது, என்ன செய்யறது? இன்னைக்கு இந்த வழிபாட்டை தொடங்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து முப்பத்தி ஆறு நாட்கள் இந்த மந்திரத்தை தினம் தினம் ஆயிரத்தி எட்டு முறை யார் சொல்லிட்டு வரீங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்காலத்துல பிரம்மாண்டமான வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. இது நிதர்சனமான உண்மைங்க. வேண்டுதல் வந்து பெரிய அளவுல இருந்தா வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் பெரிய அளவுல தான் இருக்கும். வேண்டுதல் சின்னதாக இருந்தா நூத்தி எட்டு முறை சொன்னா கூட போதுங்க. ஆடம்பர வாழ்க்கை தேவை, பணம் காசு வேணும், நம்மளுடைய உடம்பும் கஷ்டப்படக்கூடாது மனசும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா முருகனை மேல் சொன்ன முறைப்படி வழிபாடு செஞ்சு பாருங்க. நம்பிக்கையோடு தங்கம் வெள்ளி வைரம் வைடூரியம் ஆடை ஆபரண அணிகலன்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்குங்க.
ஏன் நீங்க நினைச்சா அந்த ஆடம்பரமான வீட்டை கூட வாங்கிடலாங்க. நிறைய பணம் வந்தா வீடு நிலம் வாங்கி குவிக்கலாம் தானே. சரிங்க, இவ்வளவு ஆடம்பரம் எல்லாம் எங்களுக்கு வேணாம், ஒரு நிலையான வாழ்க்கை, நிரந்தரமான பொருளாதார நிலை வேணும் அப்படின்னாலும் இந்த வழிபாட்டை வேண்டி நீங்க செய்யலாங்க. உங்களுடைய முயற்சிகளை அனுதினமும் மேற்கொள்ளணுங்க. அந்த முயற்சிகளை தோல்வி வராம முருகப்பெருமான் பார்த்து கொள்வாருங்க. அதுக்கான வழிபாட்டு முறை தான் இது. சரி, ஆரம்பிக்கும் போது வெள்ளிக்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ ஆரம்பிச்சிட்டீங்க. மாலை நேரத்துல இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அடுத்து தொடர்ந்து முப்பத்தி ஆறு நாட்கள், பெண்களுக்கு வந்து முப்பத்தி ஆறு நாட்கள் தொடர்ந்து சொல்ல முடியாது. அது நடுவுல வர அஞ்சு நாள் ஆறு நாள் நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆண்களாக இருந்தா தொடர்ந்து செய்யலாம். இப்ப எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், இந்த முப்பத்தி ஆறு நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணுமா அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிடாம இருந்து இந்த மந்திரத்தை முப்பத்தி ஆறு நாள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நீங்க வைக்கிற எப்பேற்பட்ட பெரிய வேண்டுதலா இருந்தாலும் அது கண்டிப்பா நடக்குங்க. ஒரு சிலர் வீட்டுல அதுக்கு முப்பத்தி ஆறு நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருக்க ஒத்துக்க மாட்டாங்க. இப்ப பெண்கள் நாம செய்யறோம் அப்படின்னா நாம சாப்பிடாம இருந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். வேற வழி இல்லை அப்படின்ற பட்சத்துலங்க. ஏன்னா ஒரு பூஜை செய்யறோம் அப்படின்னா வீட்டுல வந்து பிரச்சனை வரக்கூடாது. நான்லாம் சாமி கும்பிடுறேன், நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டேன், இது செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்களா வீட்டுல கண்டிப்பா பிரச்சனை வருங்க. பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்ற பட்சத்துல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. நீங்க வந்து சாப்பிடாம இருக்கலாம். இதை வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில செஞ்சிடலாங்க. மாலை நேரத்துல செய்ய முடியாது அப்படின்றவங்க பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்து குளிச்சுட்டு நெய் தீபம் ஏத்தி வச்சுதான் இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுக்கப்புறம் நீங்க நான்வெஜ் சமைக்கிறீங்க செஞ்சீங்களா பரவாயில்ல. மறுநாள் காலையில எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறை தனியா இருந்தது அப்படின்னா வீட்டை மட்டும் லைட்டா தொடச்சிடுங்க. இல்ல வந்து ஹால்லேயே இருக்குது அப்படின்னா அந்த ஹாலை வரையும் தொடச்சிட்டு கூட இந்த வழிபாட்டை செய்யலாங்க. செஞ்சு பாருங்க, கண்டிப்பா சொல்றேங்க. இதனால பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர். கொஞ்சம் கஷ்டம் தாங்க. தினமும் எழுந்து குளிக்கணும், நெய் தீபம் ஏற்றணும், நான்வெஜ் சாப்பிடணும் அப்படின்னா வீடு துடைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. நம்ம வைக்கிற வேண்டுதல் பெருசா வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். செஞ்சு பாருங்க, நல்ல பலன் கிடைக்குங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயத்த முருகப்பெருமானோட அருளோட நான் இதை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னு அப்படின்னா நம்பிக்கையோடு செஞ்சு நல்ல பலனை அடையுங்க. யாரெல்லாம் செஞ்சீங்க, யாரெல்லாம் செஞ்சு என்ன பயன் அடைஞ்சீங்க அப்படின்றத கண்டிப்பா என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Arumugam அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம்.